நினைக்கிறவங்க இருக்காங்க, பெண்ணையும் நினைக்கிறவங்க இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் அது எந்த ஜெண்டராக இருந்தாலும் சரிதான், உங்களோட நீங்கள் ரிலேட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி உங்களுடைய அன்பை யாரெல்லாம் அலட்சியம் செய்கிறார்களோ தயவு கூர்ந்து அவங்க கிட்டலாம் உங்களை நீங்கள் நிரூபிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. உங்களுடைய அன்பை பயன்படுத்தி உங்களை ஏமாத்துறதோ, உங்கள்கிட்ட பணம் வாங்குறதோ, அவங்க தேவைக்கு உங்களை யூஸ் பண்ணிக்கிறதாகவும் நீங்கள் மனசாட்சிப்படி உணர்ந்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த மாதிரியான நபர்கள்ட்ட அன்பு செலுத்துறத நிப்பாட்டிக்கோங்க. உங்களோட உண்மையான அன்பை அலட்சியப்படுத்துறவங்கள்ட்டையும் சரி, உங்கள் உண்மையான அன்பை பணமாக மாற்றணும்னு நினைக்கிறவங்கள்ட்டையும் சரி, உங்கள் உண்மையான உணர்வை அவங்க தேவைக்கு பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறவங்களையும் சரி, தயவு செஞ்சு உங்கள் பக்கத்துலேயே நெருங்க விடாதீங்க. அந்த மாதிரியான நபர்களோடு நீங்கள் பழகினாலோ அல்லது பேசினாலோ அல்லது அந்த மாதிரியான சூழலுக்குள்ளே நீங்கள் மாட்டிக்கிட்டு இருந்தால் தயவு செஞ்சு வெளியில் வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய அன்புன்னு சொல்லக்கூடிய விலை மதிக்க முடியாத பொக்கிஷத்தை யாருக்கு கொடுக்குறோம், அதுக்கு தகுதியானவங்க யார் அப்படின்றத அனலைஸ் பண்ணி நீங்கள் கொடுக்க ஆரம்பிங்க.